எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது தனது எக்ஸல பதிவில் பள்ளி மாணவர்கள் விஷ பூச்சிகளால் கடித்து உயிரிழக்கும் சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுவதாக தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் வளங்க வளங்கலை மன்னி பள்ளியில் அதாவது வளாகத்தில் புகுந்த விஷப்பாம்பு கடித்து மாணவன் சிகிச்சை பலன் பலனின்றி உயிரிழந்த சம்பவமும், அதேபோல் நாமக்கல் மாவட்டத்தில் குமாரமங்கலத்தில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவிக்கு மூன்று வயது மாணவிக்கு விஷப்பூச்சி கடித்து உயிரிழந்த சம்பவம் செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் அவர் தனது எக்ஸல பதிவில் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து அம்மாணவர்களின் தாய் தந்தை குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து திமுக ஆட்சியில் அடிப்படை கட்டமைப்பு சுகாதாரமோ கூட இல்லாத அரசு பள்ளிகளில் அவல நிலை, மாணவர்களின் உயிர் போகும் அளவுக்கு அதாவது சம்பவங்கள் நிகழ்ந்து வருவதாகவும் அவர் க அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து மேற்கூரை எங்கு விழுந்து இடிந்து விழுந்து விடுமோ என்றும், அதே போல சுவர் தன் மீது விழுந்து விடுமோ என்றும், அதே போல தரமற்ற உணவு பாதிப்பு வருமோ போன்ற அச்சங்களுக்கு நடுவே தன் மாணவர்கள் தற்பொழுது அரசு பள்ளியில் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதாகவும் அவர் தனது எக்ஸ்தல பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து அதாவது இதற்கு நடுவே கள்ளக்குறிச்சி ரிஷிவந்தம் அருகே உள்ள கீழாந்தூர் அரசு பள்ளியில் உயர்நிலை தேக்க தொட்டியில் மாணவர்களை வைத்து சுகா சுத்தம் செய்யக்கூடிய நிகழ்வுகளும் மேலும் அதிர்ச்சி அளிப்பதாகவும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். இதற்கு கூட ஆட்கள் நியமிக்க அதாவது நியமிக்காதது நிலைதான் தற்போது இருக்கிற அரசு என்றும் அவர் விமர்சித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பள்ளிக்கு மாணவர்கள் படிக்க செல்கிறார்களா அல்லது உங்களுக்கு வேலை செய்ய வந்திருக்கிறார்களா எனவும் அவர் கேள்வியானது எழுப்பியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு பாதுகாப்பை காம்ப்ரமைஸ் செய்து இப்படிப்பட்ட ஆபத்தான பள்ளிகள் ஈடுபடுவது குற்றம் என்பதை இந்த விடியா திமுக அரசு உணருமா என்றும் அவர் அரசுக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்த நிலையில் அரசு பள்ளிகளில் தனிப்பட்ட அதாவது திமுக அரசு கல்வி சிறந்த தமிழ்நாடு என்ற அதாவது அதாவது ஆடம்பர மேடை அமைத்து போலியான சுய விளம்பரங்களை செய்து வருவதா செய்து வருவது வெட்கக்கேடானது என்றும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸல பதிப்பில் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். பள்ளிகளின் பராமரிப்பை சுகாதாரத்தை உறுதி செய்ய வேண்டிய தனது தலைமையை அதாவது பணியை அதாவது தூக்கி எறிந்துவிட்டு ரீல்ஸ் எடுப்பது, கார் ஓட்டுவது மற்றும் அதாவது ரீல்ஸ் எடுப்பது, கார் ஓட்டுவது, வாக்கிங் போவது என்ற போட்டோ ஷூட் எடுப்பது மட்டுமே ஒருவர் குரூப் லெவல், அதாவது குரூப் டூ போன்ற அதிமுக்கிய தேர்வு கூட அதாவது முறையாக நடத்த தெரியாத தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் வாய்ப்பது சாபக்கேடு என்றும் அவர் கடுமையாக தனது எக்ஸல பதிப்பில் தமிழ்நாடு முதலமைச்சரையும் தமிழகத்தையும் விமர்சித்திருக்கிறார். விஷப்பூச்சி பாம்பு கடியால் உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் உடனடியாக தமிழக அரசு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸல பதிப்பில் இவ்வாறு கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.